வணக்கம் மக்களே, இப்போ நம்ம சேனலில் என்ன விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு நாட்டாடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 உருப்படி இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 20 to 25 kilo இருக்குங்க. உயிரடை வந்து பார்த்திங்கன்னா கிலோ 470 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க. நம்மகிட்ட நேரில் வந்து தான் எடுத்துக்கணுங்க, டெலிவரி வசதி இல்லைங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி கேட்டுகிட்டே இருக்கீங்க. வளர்ப்பு குட்டி நம்மக்கிட்ட இல்லைங்க, எப்போவுமே கிடைக்காதுங்க. நம்மக்கிட்ட 20 கிலோலேருந்து 30 கிலோ வரைக்கும் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு 25 குட்டி ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைவ் வெயிட்டு 20 to 25 kilo வருங்க. உயிரடை கிலோ 470 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க. இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் குப்பனூர் பைபாஸுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்த்தின கிடாய்ங்க. நீங்களே வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே மேய்ச்சலில் வளர்த்தின கிடாய்ங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் கிடா தேவைப்பட்டால் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற 2 நம்பருக்கு எப்போனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட எப்போனாலும் கிடாய் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் கிடா தேவைப்பட்டால் மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். நம்ம சேனலில் வந்து லைவ் அப்டேட்டு சேல்ஸ்க்கான அப்டேட் வந்து போட்டுகிட்டே இருப்போம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் கால்நடை சம்மந்தமான உங்கள்கிட்ட ஏதோ ஒரு கால்நடை வந்து விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நம்ம வீடியோவில் சொன்னிங்கன்னா நம்ம ஃப்ரீயாக அட்வர்டைஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போனாலும் கண்டிப்பாக தேவைப்படும். நம்மக்கிட்ட எப்போனாலும் கிடாய் எடுத்துக்கலாம். வருஷம் 365 நாள் நம்மக்கிட்ட கிடாய் இருந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.